ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு அடை தான், ஸ்வீட் அடை தான் செய்ய போகிறோம். எந்த மாவில் செய்ய போகிறோம் மாமி சொல்லுங்கள்.
இன்றைக்கி வந்து கவுனி அரிசி மாவை வச்சு தான் இன்றைக்கி வந்து அடை செய்ய போகிறோம்.
மாமி வந்து கவுனி அரிசினா கருப்பு கவுனி அரிசியை தான் கவுனி அரிசின்னு சொல்கிறாங்க. ஊர் சைடு அப்படி தான் சொல்லுவோம். அதை வச்சு தான் இன்றைக்கி மாமி அக்கா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு சூப்பராக இனிப்பு அடை தான் செய்ய போகிறோம். இது வந்துட்டு நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம கருப்பு கவுனி அரிசியாகவும் கொடுக்குறோம், மாவாகவும் கொடுக்குறோம். உங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட நாற்பது வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். வாங்கி பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அடை தட்டுற இடத்துல இருக்கு.
அடை மாவுல இவன் வந்து வ அது மா அமுதன் வந்து வண்டி ஓட்டுறான். ஆ
அடை வேணும்னா இந்த இடத்த விட்டு தள்ளி போ, அடை வேண்டான்னா இங்கனே நின்று. என்ன சொல்ற? என்ன சொல்ற? அடை வேணுமா?
ஊங்கிறானே எப்படி?
பின்னாடியும் போகுதே.
அப்படின்னு நம்மளே சொல்லிக்கிறதா?
கவுனி அரிசி மாவுக்கு வந்து இப்போ வந்து அடை தட்ட போகிறோம். அடைக்கி வந்து ஒரு அஞ்சு நாலஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்குறேன்.
நான் தேங்காய் தருவுறேன்.
மழை தூறிக்கிட்டு இருக்கு.
மழை தூறிக்கிட்டு
மேகம் மேகம்னு சொல்லிக்கிட்டு உட்காடுறாங்க. நான் மழை தூருதுங்கிறதுக்கு.
மேகம்தான். எப்படி இருந்தாலும் இன்றைக்கி அடையை விட்டுறதில்ல கட்டி அடையை தட்டி போடுவோம்.
ம்
மழை பாட்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கட்டும்.
ம்
அடை பாட்டில் அடை வேகட்டுமே.
ஆமாம்,
மழையில நனைஞ்சுக்கிட்டே வா.
அடை எப்போ சாப்பிட்றதுன்னே இருக்கிறோம்ல,
ம் ம்
சாமி, அப்போ அடைக்கு தண்ணி கொஞ்சம் அதிகம் சேர்க்க வேண்டாம்.
வேண்டியது இல்லை.
மழை பெய்யுதுன்னா
ஆமாம்,
உப்பு இவ்வளோ போடாம பாருங்க.
அந்த உப்பை ஆ போதும்.
போடு போடு,
எல்லாம் போடுறோம்ல,
இன்னும் கொஞ்சோண்டு போடு.
போடவா?
ஆ எல்லாம் தான் இருக்கிறதா.
ம், கொஞ்சம் போடு.
இருக்கு எல்லாம்
எல்லாம்
ரெண்டு மூணு நாள் நல்லா அழுதான், இப்போ அழு அழுவுறதில்ல.
ஆ
தம்பியா
ஆ
சாமி அங்கே இருந்ததில்ல,
கேட்டுக்க.
ஆ
ஊசி போட்டதுனால
ஓம் சக்தி அங்கே இருந்ததில்ல, அதனால அழுவலை அதிகம்.
ஓ
கேட்டுக்க. ஊசி போட்டிருந்ததுனால அப்புறம் ரெண்டு மூணு நாள் தம்பி அழுதது.
ஊசி போட்டதுனால தான், அதான் தடுப்பூசி போட்டதுனால அதிகம் அழுவ மாட்டான்ப்பா.
ஓ ம் ம்.
இன்னும் ஒரு வெல்லம் எடுத்துக்கிட்டு வாங்க.
ஒருத்த மட்டும் வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கோம்னு
இன்னும் ஒரு வெள்ளம் எடுத்துட்டு வரவா?
ஆ
ஆ எடுத்துடாச்சு.
ஏன் இப்போ காய்ச்சி பாவு சர்க்கரை தண்ணி காய்ச்சி ஊற்றாம இப்படி இடிக்கிறீங்க?
இது வந்து எப்படின்னு பார்த்தா வெல்லத்தை காய்ச்சி ஊற்றுனாக்கா நிரந்தரமாக மாவில் கலந்துக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி வந்து வெல்லத்தை இடித்து போட்டு வந்து நம்ம வந்து அடை செஞ்சோம்னா அந்த தோசைக்கல்லில் நம்ம வந்து தட்டி வைக்கிற பொழுது தேன் ஒழுக்க நம்ம ஒழுகிட்டு இருக்கும், அப்படியே ஒழுகி இருக்கும்.
ம்
அதில் அந்த இடத்துல நம்ம வந்து சாப்பிட்ற பொழுது அது தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
தனி டேஸ்ட்டு.
தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதனால இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுறேன்.
அதனால தான் நாங்கள் வெல்லத்தை நசுக்கி போட்டுக்குவோம்.
தேங்காய் போடுறோம்.
ஏலக்காய் தூள், வெல்லம்.
வெல்லம் தான் கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
இருக்கட்டும் இருக்கட்டும், வெல்லம் தானே அதுக்கு.
ம் போடுங்க போடுங்க போடுங்க. கருப்பு கவுனி கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும்.
ஆ இது வெல்லம்.
ம்
ம் கேழ்வரகுனா அவ்வளோ கசப்பு தெரியாது.
ம் கையில் சாப்பிட்றாலாமே, மணமாக இருக்கும்.
கருப்பு கவுனி கொஞ்சம் கசப்பு தெரியும்.
நீ கொஞ்சம் அது மாவுளை போட்டு பேசுவோமா?
ம் ஊற்றுங்க ஊற்றுங்க.
ம் நெய்யில் ஆ
ம் கையில் கொடு, ஒட்டாமல் இருக்கும்.
ம் மாவு கூடயே கொஞ்சம் நெய் ஊற்றி பசஞ்சுப்போம் ஊற்றுட்டாக்கா கையில்.
ம் ஊற்று. இது ஒரு தனி வாசனை.
நல்லா இலக்கமாக தான்
ம்
நெய் நல்லா இலக்கமாக தான் இருக்கும்.
கல்லுலேயும் ஊற்றிக்கலாம்.
ம் ம் போதுமா ஊற்றுட்டாக்கா?
போருமா?
ஊற்றி விட இருந்ததுண்ணா.
இருந்தா ஊற்று.
ஊற்றுங்க, ஊற்றி விடுங்க அப்படி.
ம் கையில் ஊற்றிடும்.
ம் கொண்டு வச்சிடுறேன்.
கல்லை கழுவி விட்டு வைக்கணும்.
ம் நான் கழுவிக்கிறேன், அதெல்லாம் விட்றேன்.
அதெல்லாம் எறும்பு நொக்கி ஃபுல்லாக அறியணும்.
ம் ம்.
ஐயா அப்படி, ஐயா அப்படி, ஐயா நான் ஐயா மேலே விடு, ஐயா மேலே விடு, கொண்டு போய் வர்றத வருங்க.
இப்போ வந்து இப்போ அடை சாப்பிட வர்றேன்.
ம் விட்றா, ஐயா மேலே விடுறா, அமுதன் ஐயா மேலே விடு, கொண்டு போய்.
ஆ ஆ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
இந்த மாவு மாவு கொடுங்க, கொடுக்க கொஞ்சம் மாவு கொடுங்க. ம் வெள்ளத்தோட கொடுங்க.
எதை கொடுத்தாலும்
நல்லா வாசமாக இருக்கு.
ம் நல்லா அந்த மேலே உள்ளத்தை நல்லா பெரட்டி விட்டு அப்படியே பிணையி.
ம் மாதிரி இருக்காமல.
ஆமாம்,
எங்கள்
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, அடை சுடுவோம்.
நாங்கள் அப்படி தான்.
எங்கள் ஆத்தா எங்கள் தாத்தா இருக்கிறாருல்ல நம்மள
ஆ அஞ்சு மணிக்கே.
யாரு
மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வைக்கலை போட்டு கொளுத்திட்டு உட்காந்துருப்பாரு மா மார்கழி மாதத்துல.
ம் ம்
அதை சுற்றி வந்து அப்படியே நானும் உட்காந்து.
தாத்தா மட்டும் இல்லை, எல்லாருமே குளிர் காயிறது தான்.
உட்காந்துக்கிறது. ஆ ஆ ஆ
குளிருங்கிறது
என்ன அடை மாவு இவனே சாப்பிட்ருவான் போல.
ஆ ஆ
நல்லா இருக்காடி.
இருக்காது, ஒரு மாதிரி
கடிச்சு தண்ணு கடிச்சு தண்ணு. ஆ உளுந்துட்டுடா.
ஊது விடுவோமா? ஊதுனா தான் சரியாக இருக்கும். உப்பு போகுது.
எடுத்து விடட்டா தோசைகளை மாமி? இப்போ மழை தூர்னுச்சுல லேசா.
ஆஹா, எடுத்தா எடுத்தா பிடிக்காது.
ம் ஆ
என்ன மழை வடை மாவா?
நீ ஊத போறியா? இந்தா நீ ஊது ஒரு பக்கம், நீ ஊது ஊது ஊது, நீ ஊதுடா.
ஆமாம் போடு. ஊதுப்பா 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 ஊது ஊது.
ஏய் பிடிச்சிடா. ஆத்தா ஊதிட்டாங்க. அங்கே வாய்க்குள்ள
ஆ.
பிள்ளை இல்லடி இல்லடி இல்லடி
இது உடம்புக்கு நல்லதுதான், விடு விடு.
இல்லடா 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 கேட்க தவிர அதுக்குள்ள
என்னடா உள்ளேடா இழுப்பாங்க புகைய.
நான் நெருப்புலேயே வச்சுட்டு வெடிச்சிட்டு.
உள்ள இழுத்துருப்பான் போலக்கா.
ம்
ஆ
அப்படி இழுத்துட்டு இருந்திருக்கிறான்.
முழு ஊதிட்டான்.
உரி டம்ளர் இழுக்கிற மாதிரி.
அப்பா ஆமா.
ம்
அடுப்பு எரிஞ்சிருச்சு. இனிமே நீ ஊத வேண்டாம், ஊத வேண்டாம், ஊத வேண்டாம்.
சரி வச்சு விடுங்க, வச்சு விடுங்க.
வச்சு அமுக்கணும் கையால் அப்படி.
கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சு விடுங்க.
ஆ வேண்டாம் மாமி, பெருசு பெருசா வைக்கவா?
ஆ ஆ அமுக்கி விட்டாதான்.
அதை கொஞ்சம் அமுக்கி விட்டிங்கன்னா இன்னும் நைஸாக இருக்கணும்.
நைஸாவா?
ஆ
நைஸாவா?
ஆ அப்படி வச்சு விடுங்க.
ஆ
இந்த கீழே ஆயில் இருக்குல்ல,
ஆ அது வந்து ஒன்றும் பண்ணாது.
ஆ அதுக்கு தான் நான் என்ன
தண்ணி கையில் வச்சுக்கிட்டு மணுக்கணும்.
போதும் போதும்.
தண்ணி கொஞ்சம் வந்து கையில் வச்சுக்கணும்.
ம்
தண்ணி ஒட்டாது.
தண்ணி கொண்டு வந்துடுறாரு.
ஆ ஏய் ஆ ம்
ம் அப்படியே மாதிரி பண்ணி விடுங்க. அது வெடிச்சா பரவாயில்ல, நீங்கள் இது பண்ணி விடுங்க. வெடிக்க தான் செய்யும் அது.
நல்லா அங்கே ஓரமாகவே வைங்க.
இந்தாங்க தண்ணி.
ம் அடைக்கே வந்து தண்ணி கையில் வச்சுக்கிட்டு தான் அடை கையில் ஒட்டாமல் இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் வச்சு வச்சு ரொம்ப சின்னமாக இருக்குது கரண்டி. கல் நடுவந்து இல்லாமல் வச்சுட்டு
நடுவனுக்கு ஒரு சின்னது. அமுதனுக்கு தட்டுவோமா ஒன்று?
ஆ
ஆ அமுதனுக்கு தட்டுங்க.
அமுதனுக்கு குட்டி அடை. அமுதனுக்கு எங்க இருக்கு? இந்த இருக்கு வேறு தான் குட்டி அடை.
எப்பொழுதுமே வந்து அடை தட்டுனீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து ரவுண்டில் தட்டி வச்சுருங்க.
ஃபஸ்ட்டில் வச்சிட்டேன்.
ஆ இங்க வா, இங்க வா.
தட்டி வச்சுட்டு தான் சுற்றி வரணும். அப்போ தான் நமக்கு.
அமுதனுக்கு தான் இந்த அடை. குட்டி அடைடா, குட்டி அடைடா.
ம்
எடுத்து அங்க கொடுக்கத்த பார்த்தீங்களாலே அவங்க ஆத்தா கிட்ட.
ம்
ஆ எடுத்து அங்க கொடுக்குறான்.
அடை தட்டணுமாடி?
ம் அப்புறம் நான் அதே மாதிரி நாலு அடை அஞ்சு அடை வச்சுருக்கேன்.
ம்
வெல்லத்தை வந்து பாவு காய்க்காம இந்த மாதிரி நசுக்கி போடணும்னு சொன்னேனே, அது பாருங்க இப்போ கொதிச்சு தேன் ஒழுவன ஒழுகுது, ஒளிவு வருது பாருங்க.
தேன் ஒழுகுதான். அமுதன்
சூடு பட்டாலே
ஆமாம்,
வந்துட்டு இதுல தண்ணி வச்சிருந்தான். எடுத்து ஊத்தி விட்டு ஊத்துனான்.
ம்
ஊத்தி விட்டு எடுத்து இதுல வைக்க சொல்றான்.
அந்த உள்ற அந்த வெள்ளை கட்டி இருந்து தான் சத்தி இப்போ வந்து கொஞ்சம் கொதிக்குது.
அதான் உருகுது.
ஆ அந்த உருவி ஊற்றுனால அது நல்லா தான் இருக்கும்.
இந்தா
அடைக்கு மட்டும் அது ஒரு டேஸ்ட்டு தான்.
இந்தா இந்தா சுடும் சுடும்.
ரொம்ப பெரட்டி வைக்க வேண்டாம், அதோட எடுங்க.
ம் எடுத்துறட்டா?
ஆ ரெண்டு பெரட்டு தான்.
தூசு தூசு தண்ணியை ஊற்றிக்கலாம்.
வேகலாம்ல இன்னும்.
இல்லை இல்லை, அது அப்படி தான் கொட்டும்.
ம்
இந்த மாவு அப்படி தான் இருக்கும்.
ஆ இந்த மாவுன்னா கேவுரு மாவும் வெந்துட்டு மாவு.
எடுத்து கையிலே வச்சுச்சு.
கையில் வைக்கலாம்.
லேசாக லைட்டாக ஊற்றி மேலே ஊற்றிக்கலாம். அது அப்படியே எட்டிக்கிட்டு அந்த தண்ணி எடுங்க மாமி.
ஆ, மேலே ஊற்றிக்கலாம். போதும் போதும்.
தண்ணி பின்னாடி உள்ள தண்ணி.
தண்ணி தொட்டுக்கிட்டோம்னா இது கையில் ஒட்டாமல் வரும்.
ம் அதுக்கு தான் கையில் அப்படி அப்படி எண்ணெயிலேருந்து இப்படி க- பிச்சுக்கிட்டு மேலே தூக்க தூக்கிட்டு வராது.
அதுக்கு தான் தண்ணி.
தண்ணி தான் வைக்கணும்.
ஃபஸ்ட்டு ஐயாவுக்கு கொடு.
வெள்ளை பாத்திரமா இருந்தால் இன்னும் நல்லா தெரியும்.
ஃபர்ஸ்ட் ஐயா தான் டேஸ்ட் பண்ண போறாரு. சாப்பிட்டு வரியா?
எத்தனை பல்லு இருக்கு?
அங்க
இது வந்து பல்லுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எப்படி பல்லே இல்லாமல் இருந்தாலும் சாப்பிடலாம்.
டேஸ்டா இருக்கா?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா?
ரொம்ப டேஸ்டா இருக்கா? நல்லா இருக்காயா? சாப்பிட்டியா?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? எவ்வளவு கையை வச்சு காமிங்க. இவ்வளோதான் இவ்வளோதான் இவ்வளோதான்.
என்ன
டேஸ்ட்டுங்கிறது
ஒரு
தேன் சொட்டுமா?
அந்த சொட்டு விட்றத்தா பார்த்து இப்போ நான் திங்கிறேன்.
செல்வி,
சொட்டு விடுறதா பார்த்துங்கிறீங்க.
ம்
அடை அடுப்பில் இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம வந்து
முடிச்சிடணும்.
சா- சாப்பிட தொடங்கிச்சு.
ஆமாம்,
இப்போ அடையும் வெந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டும் இருக்கிறோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்காக்கா? கருப்பு கவுனி அரிசியே உடம்புக்கு ரொம்ப நல்லது.
தேன் சொட்ட சொட்ட சாப்பிட்றோம்.
தேன் சொட்ட சொட்ட. ஏய் சேட்டை பையன், சேட்டை பையன் இப்போ வந்து ஜேசிபி பார்க்க அக்காவை கூப்பிட்டுட்டு இருக்கிறான். என்ன கிடையாது, இங்கே எடுப்போம்.
இந்த வெள்ளை மாமி கரையாமல் இருக்கிறது தின்னோன்னா அது ஒரு இதாக இருக்குது.
டேஸ்ட்டு
ம் பல்லில் அடிபடுறது பல்லில் அடிபடுறது நல்லா இருக்கு.
என்னென்ன ம் வெள்ளம் வெள்ளம் கரையாமல் இருக்கிறது.
ம்
இன்னைக்கு சூப்பரா வந்து நம்ம கருப்பு கவுனி இன்னைக்கு சூப்பரா வந்து கருப்பு கவுனி மாவுல வந்து நாங்க ஸ்வீட் அடை செஞ்சிருக்கோம். ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. நாங்க சாப்பிட்டுக்கிட்டே அடைய செஞ்சு முடிச்சிட்டோம். இதுதான் லாஸ்ட் பேஜ்.
மழையும் தூரம்
மழையும் தூரம் வந்துருச்சு. எடுத்துக்கிட்டு அப்படியே உள்ள போக வேண்டியதான்.
வாங்க, நான் ஓய்வு இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன்.
ஓய்வு இல்லாம
இங்கே அடை
அடை ஃபஸ்ட் அடை எடுத்ததுலேருந்து
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அடை ஓடிக்கிட்டு தான் இருக்கு என் மா எங்கள் மாமியார்.
எடுத்து விட்றட்டாமி?
எடுத்து விட்றாளாம்.
சரி சரி போவோம். அடை வந்துட்டு அடையை சாப்பிட்டுட்டு வீட்டை பக்கம் போகிறோம்.
ஆ, இந்த ஒருத்தன் ஒருத்தருக்கு படுத்துற பாட பாரு.
இங்கே பாருடா, ஏ அடை காலி ஆகிடும், போனால் கிடைக்காது.
ஆமா, இந்த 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 அடை எடுத்துட்டு போலாம்.
சரி வா, அடை எடுத்துக்கிட்டு கிளம்புவோம்.
நீங்க அடை எடுத்துக்கிட்டு நீங்க வீட்டுக்கு போகலாம். இனிமே ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான்.
ஆ.
அப்படியே இருக்குது.